Tamilnadu நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் கிராப்பட்டியில் நடைபெற்றது. மாநில செயற்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையேற்று நடத்தினார். அஞ்சலி தீர்மானத்தை மாநில செயலாளர் சையது யூஸ்பிஜான் முன்மொழிந்தார். மாநில செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களை திருச்சி மாவட்ட தலைவர் ஜீவானந்தம், இளங்கோவன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜா போராட்ட முடிவுகள் குறித்து பேசினார். மதியம் இரண்டு மணிக்கு மேல் மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழக அரசு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து வெளியிடப்பட்ட அரசாணை எண் நூற்றி நாற்பதை கார்ப்பரேட் கம்பெனிகள் மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலம் சுங்கச்சாவடி அமைத்து சுங்கவரி வசூல் நடத்திடும். ஐயாயிரம் நிரந்தர அரசு பணியிடங்களை இழப்பு ஏற்படும். கிராமப்புற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பறிபோகும். எனவே மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்து மாநில நெடுஞ்சாலைகள் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பணிகளை அரசே நடத்த வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்து மார்ச் இருபத்தி ஆறு சென்னையில் தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் கையெழுத்து பிரதிகளுடன் கோரிக்கை சாசனம் வழங்கும் இயக்கம் நடத்துவது எனவும், கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் ஜாக்டோ ஜியோ அமைப்புடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபடுவது என இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி முத்துசுந்தரம் இல்லத்தில் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து நூத்தி நாற்பது அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகளில் சுங்கவரி வசூல் வேட்டை கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசும் தன் பங்கிற்கு மக்களிடம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருநூத்தி பத்துக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளை அமைக்கக்கூடிய வகையில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்திருக்கிறது. அந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் மூலமாக கார்ப்பரேட் முதலாளிகள் மாநில நெடுஞ்சாலைகளை கூறு போட்டு எடுத்துக்கொண்டு சுங்கச்சாவடி அமைத்து வசூலிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஐயாயிரம் பணியிடங்கள் ஒழிக்கப்படும் அபாயம் எழுந்திருக்கிறது. மக்களுக்கு மக்கள் பயணிப்பதற்கு சுங்கச்சாவடியிலே சுங்கவரி செலுத்திதான் செல்ல முடியும் என்கிற நிலைமை அரங்கேறி இருக்கிறது. இதை கண்டிக்கிறோம். உடனடியாக நூத்தி நாற்பது அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி கடந்த ஜனவரி இருபதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முடிய மக்களை சந்தித்து மக்களுக்கு எதிரான அந்த நெடுஞ்சாலை ஆணையத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறோம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கையெழுத்து பிரதிகளுடன் கூடிய கோரிக்கை சாசனத்தையும் நாங்கள் சென்னையிலே சாலை பணியாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி கொடுக்க இருக்கின்றோம். அதற்கு பின்பும் இந்த விஷயத்தில் அவர்கள் கைவிடவில்லை என்று சொன்னால் போராட்டம் தொடரும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத கால பணி நீக்க காலத்தை முறைப்படுத்துவேன் என்று சொன்ன இந்த அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் கூட அமைச்சர் அவர்கள் கண்டுகொள்ளாத நிலைமையில் இருக்கிறார். அவரிடம் நாங்கள் கேட்ட பொழுது அவர் சொல்கிறார், சாலை பணியாளர்கள் உங்களுக்கே இவ்வளவு அறிவு இருக்கிறது என்று சொன்னால் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு எவ்வளவு அறிவு இருக்கும், தீர்ப்பு தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றார். நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று ஒரு சாதாரண ஊழியருக்கு செலவு கொடுக்க வேண்டிய நாற்பத்தோரு மாத காலத்தை முறைப்படுத்த மறுக்கிற போக்கு இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு வேதனையா இருக்கு. குறிப்பா என்னன்னா, இன்னைக்கு கார்பரேட் முதலாளிகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நெடுஞ்சாலைத்துறை மூலமா அள்ளி கொடுக்கப்படுது. இதுவெல்லாம் எங்களை போன்ற உழைக்கக்கூடிய பகுதியினுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற மறுக்கிற போக்கு கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த நேரத்துல தெரிவிக்கிறோம். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி எங்களுடைய பணி நீக்க காலத்தை பணிக்காலமா முறைப்படுத்தணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று ஆட்சிக்கு வந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மத்திய அரசாங்கம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தாமல் புதிய நடைமுறையில் யூபிஎஸ் என்று சொல்லக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற நடைமுறையை கொண்டு வராங்க. அந்த நடைமுறை என்பது அரசு ஊழியர்களிடம் பத்து சதவீதம் தொகையை மாதா மாதம் பிடித்து கொண்டு அவர்கள் ஓய்வு பெற்ற பின்போ அல்லது இறந்த பின்போ அந்த தொகையை கொடுக்காமல் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நவீன திட்டத்தை அவங்க முன்னிறுத்துறாங்க. இந்த திட்டத்தையே தமிழ்நாட்டிலையும் புகுத்த நம்முடைய முதலமைச்சர் முனைந்திருக்கிறார். அதற்கான செய்தி குறிப்பு வெளியில வந்திருக்கு. இதை நாங்கள் ஏற்கவில்லை. தமிழ்நாடு அரசூழியர் சங்கம் வரக்கூடிய பத்தாம் தேதி நடத்தக்கூடிய இருபத்தி நாலு மணி நேர தர்ணா போராட்டத்தில் சாலை பணியாளர்களும் பங்கேற்பது என்ற முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்ந்து ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு நடத்தக்கூடிய பதினாலாம் தேதி வட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம், இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரில் மறியல் போராட்டத்திலும் சாலை பணியாளர்கள் முழுமையாக பங்கேற்போம். முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதியை கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் ஒரு மகத்தான வேலை நிறுத்தத்தை நோக்கி அரசு நிர்வாகம் ஸ்தம்பிக்கிற வகையிலான நடவடிக்கை நோக்கி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பும் தமிழ்நாடு அரசூழியர் சங்கமும் எடுக்கக்கூடிய முடிவை நாங்கள் சாலை பணியாளர்கள் முன்னின்று அமுல்படுத்த வேண்டி இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் ஏற்கனவே எடுத்திருக்கக்கூடிய முடிவு நூத்தி நாற்பது அரசாணையை ரத்து செய்யவில்லை என்று சொன்னால், மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கக்கூடிய அந்த முடிவை கைவிடவில்லை என்று சொன்னால், மானிய கோரிக்கை சட்டசபையினுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கக்கூடிய நேரத்துல, நெடுஞ்சாலைத்துறை மானிய கோரிக்கை நடக்கக்கூடிய நேரத்துல அந்த அரசாணையை தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்தையும் மக்களுக்காக நாங்கள் நடத்த முடிவெடுத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.